Hi guys, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதா பாய். இன்னைக்கு நம்மளுடைய ஒரு ஒரிஜினல் கதை, பழைய கதை சொல்கிறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து உண்மை கதை கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு உண்மை கதை. அது என்னன்னாக்கா, நம்ம ஊரில் இருக்கும்போது நிறைய கோழிகளை வளர்த்துட்டு வந்தோம். அப்புறமா வெளிநாட்டுக்கு வந்துட்டோம். வெளிநாட்டுக்கு வரும்போது நம்ம இருக்கிற சேவல்களை அங்கே இங்கேன்னு சொல்லி நிறைய பேர் நம்பி கொடுத்துட்டு வந்தோம். நம்பி யார் யாருக்கு கொடுத்தோமோ அவங்க நம்மளை வந்து கழுத்து எடுத்தாங்க. அப்போ சில பேர்கிட்ட மட்டும் நம்ம சொல்ல பொருள் சொல்லலாம் இருந்துச்சுங்க. அப்போ நம்ம வெளிநாட்டுக்கு வந்து வீட்டுக்கு போயிருக்கிறோம். போயிருக்கோமா? போயிருக்கும்போது வீட்டில் வந்து இருக்குது, கொஞ்சம் சேவல் கோழி இருக்குது, வீட்டில் பார்த்துட்டு வராங்க. சரி, இப்போ நம்ம சண்டை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம சிஷ்ய பையன் ஒருத்தன் வரான். வந்துட்டு இருக்கு, நம்ம பெரிய சேவலுடைய பையன் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா இருக்குன்னா இந்த மாதிரி இங்கே போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னா. சரி ஓகே, அதை போய் எடுத்து வரலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போயிருந்தோம். போயிருந்தோமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, யாரும் என்னுடைய லோகோ, அதாவது லோகோ போடுறோம் இல்லையா, கழுகு வச்சு உள்ள சேவல் வச்சு, அந்த லோகோ வச்சுக்கிட்டு யாராச்சும் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சேல்ஸ் போட்டாங்கன்னா நான் தான் சேல்ஸ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு, ஓ தாதா பாய்னால சேவல் கோழின்னு சொல்லி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஏமாறாதீங்க. நான் சேல்ஸுக்கு போடுறது கிடையாது. அப்படியே நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா என்னுடைய கைப்பட என்னுடைய முகம் தெரிகிற மாதிரி நான் போடுவேன், அப்போ நம்புங்க. மற்றபடி நான் சேவல் கோழி சேல்ஸுக்கெல்லாம் போடுறது கிடையாது. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. ஓகே கைஸ், ஏன்னா நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய நடந்துட்டு இருக்குது. அதனால முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன். அப்போது அவன் அவன் வந்து வந்திருக்கான். சரி வரானு வந்துட்டான். போகிறோம். போயிட்டு பார்த்தோம்னா ஒரு நாற்றங்களை பெட்டை மாதிரி சேவல் இருக்குது, சிங்கிள் பாடியில் நம்மளுடைய பழைய சேவலுக்கு வந்தது. ஆனால் உடல் அமைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சைஸும் கம்மியாக இருக்குது, காலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொறி பிடிச்ச மாதிரி இருக்குது. ஏன்னா போட்டு வச்சிருக்கிற இடம் அந்த மாதிரி ஒரு மாதிரி கசமுசான நாட்டுக்கோழிகளோடு அப்படி நாட்டுக்கோழிகளோடு அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறார், ஜாலியாக இருக்கிறார் அவர். அந்த சேவல்கிட்ட நிறைய பேர் வந்து இதை பார்த்து பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு இது என்ன சேவல் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை ஒரு மாதிரி. ஏன்னா அது நாற்றங்க நாற்றங்கும் லைட்டாக துமுறும் மிக்ஸ் ஆகி வெட்ட மாதிரில இருக்கும். சொல்லுவாங்களே பழமொழி, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சின்ட்டு. அந்த மாதிரி நம்ம லைனேஜில் ஒரு சேவல் இங்கே இருக்கு. அப்போ அதோடைய சம்பவம் எப்படி இருக்கும் என்ன ஏதுன்ட்டு நமக்கு பார்க்குறோம், பிடிக்கிறோம். ஓகே, பிடிப்பா இருக்குது, நல்லா இருக்குது, எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வரும்போது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒருத்தர், அவர் என்ன பண்ணுறா, அவர்கிட்ட ஒரு அதை விட கொஞ்சம் உயரமாக ஒரு பட்டா இருக்குது. இது வந்து நீம் கத்திலு, அது பட்டா. நம்ம சும்மா மதியானம் என்ன டைம்னா ஒரு மூணு மணி இருக்குன்னு வச்சுங்களேன். சும்மா என்ன பண்ணோம், சரி இதை முள்ளை கட்டிட்டு இது மேலே சும்மா ஆசை பறப்போம், எப்படி பறக்குது. ஏன்னா நம்ம லைனேஜாக இருந்தாலும் நம்ம அதோடைய ஒன்றும் பார்த்து கிடையாது. அதனால சரி ஓகே பறக்கலாம்னு சொல்லிட்டு கட்டிட்டு அப்படி பறக்க விட்டு பார்க்குறோம். பறக்க விட்டு பார்க்குறோங்களா, சும்மா அடியாஸ் பறக்குது, இப்படி பறக்குது, அதுவும் பறக்குது, இதுவும் பறக்குது. ஓகே, இப்போ லேண்டிங் கரெக்டாக இருக்குது நம்ம பார்த்தாச்சு. பறவையும் கரெக்டாக இருக்குது, பறக்கிற எய்மிங்கும் கரெக்டாக முகத்தில் இருக்குது. ஓகே அப்படின்ற மாதிரி அதாவது எனக்கு வந்து திருப்தி ஆயிடுச்சு. ஓகே, இந்த சேவல் நம்ம கிட்ட இருந்தால் போதும், இதை நம்ம இன்னைக்கு சண்டை விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே விட்டாச்சா. ஓகே, அவரும் என்ன போதுமாப்பா போதும்ண்ணா அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இல்லை பார்க்கலாம்பா அப்படின்னாரு. வேணாம் வேணாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சிருக்கிறேன். இந்த சேவல் தான் நான் வந்து டோர்னமெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஓகே, வரப்பில் சேவல் வருது, ஒரு சேவல் ஒரு டிக்கெட் போடுங்க அப்படின்ட்டாங்க. வேனில் இடம் போட்டாங்க. அப்போ இந்த சேவலை வந்து நான் கையில், அதாவது சிங்கிள் பாடியாக இருக்குது, அந்த கண்டிஷனில் யாருமே சண்டைக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. நான் என்ன பண்ணேன், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தான் எல்லா வித்தியுமே தெரியுமாச்சே, அதை போட்டு அதுக்கு தேவையான மருந்து மாத்திரைலாம் கொடுத்து அது சிங்கிளாக பாடி இருந்தது எல்லாம் கிளியர் பண்ணி வயிற்றை முதல்ல நம்ம தயார் பண்ணும்போது வயிற்றை வந்து கிளியர் பண்ணுவோம். கிளியர் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு கிளியர் பண்ணியாச்சு. கிளியர் பண்ணியாச்சு. அடுத்த நாள் சேவல் ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு அஞ்சரை மணிக்கு கூவுற சேவல் அஞ்சு மணிக்கே கூவ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ சேவலுக்கு வந்தோம் கொஞ்சம் உஷாராயிடுச்சு அப்படின்ட்டு. ஓகேவா? அப்போது அந்த சேவலை நம்ம வந்து காலையில எழுந்திரிச்சு பார்க்குறோம், நல்லா இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஆற்றுக்கு ஓரமாக கொண்டு போய் போட்டு அவரை அழகாக ஓட்டி விரட்டி எல்லாமே பண்ணி நீச்சல் நீச்சல போட்டுட்டு அப்படியே எடுத்துகிட்டு வரோம். எடுத்துட்டு வந்து வீட்டை நிறுத்துகிறோம், முட்டை ஊற்றுறோம். அதுக்கப்புறமா பாதாம் பயிர், பிஸ்தா பயிர் அடித்து வச்சிருக்கிற அந்த நாஸ்டா பயிர் எல்லாமே வந்து ஒரு ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸுக்கு, ஒரு பெரிய முட்டை சைஸுக்கு அப்படியே ஊட் ஊட்டுறோம். ஊட்டிட்டு லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு விட்டாச்சு. விட்டாச்சா அப்படியே அழகாக ரக்க தட்டி அழகாக இருக்கிறார், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறார், சூப்பராக இருக்கிறார். அப்படியே நம்ம போகிறோம், இதே கண்டினியூ பண்ணுறோம். அப்புறம் சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா அப்படியே எல்லாரும் வருவாங்க, பசங்கள்லாம் வருவாங்க. ஏன்னா அண்ணன் விளையாட்டுலேருந்து வந்துருக்கணும்னு எல்லாரும் வருவாங்க. வந்த உடனே இந்த சேவலை எடுத்துகிட்டு போய் அழகாக நம்ம தனி எண்ணெய் போட்டு திருச்சியில் விட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு பேசிட்டு இருப்போம். வெளிநாட்டு கதை, சொந்த கதை, சோக கதை, அங்கே எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும், அங்கே என்ன பண்ணுவாங்க, அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கேயும் கோழிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் வெளிநாட்டுக்கு வந்த காலத்தில் மொபைல் கிடையாது, இன்டர்நெட்லாம் இருக்கும், ஆனால் நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம், ரொம்ப ஹை ஹை ரேஞ்சில் இருக்கும். அப்போ நமக்கு வந்து சேவல் கோழிகளை பார்க்கறதே வந்து ரொம்ப அதிசயமாக இருக்கும். எப்படியாச்சும் நம்ம சேவல் கோழிகளை பார்க்கணும் பார்க்கணுன்ற எண்ணம் இருக்குமே தவிர பார்க்க முடியாது. அப்போ நம்ம வெளிநாட்டில் இருந்துகிட்டு என்ன பண்ணுவோம், சில கடை கடத்தருக்குலாம் போவோம், மார்க்கெட்டுக்கெலாம் போகும்போது இந்த கோழி மார்க்கெட்டு, புறா மார்க்கெட்டு அந்த மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சில சேவல் கோழி இருந்துடும். இருந்துச்சுன்னா அதை நம்ம பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாயிடும். ஆ சேவல் இருக்குன்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு கடைக்காரன்ட்ட போயிட்டு பேசி அந்த சேவலை எடுத்து அதை அப்படியே தூக்கி அழகாக்குள்ள வச்சுக்கிட்டு தடை கிடையை பார்த்துட்டு கண்ணு கவுள் காலெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்பா சந்தோஷம் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விட்டுட்டு வந்துடும். அப்போ அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, ஓகே இங்கே போனால் இவங்கள்ட்ட வந்து சேவல் இருக்குது, எப்பயாச்சும் வரும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வந்துடுவோம்.
வாங்கிலாம் வளர்க்க முடியாது. ஓகே வந்துடுவோமா? அப்போது எல்லா வெள்ளிக்கிழமை லீவ்லையும் அப்படியே போவேன். வெளிநாட்டுக்கு வந்து கோழியை வந்து இப்போ தான் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. ஊரில் எப்படி சைக்கிளை சுற்றிட்டு இருந்தோம் அதே மாதிரி இங்கே வந்து காரில் சுற்றிட்டு இருந்து போவோம். போயிட்டு அப்படியே பார்ப்போம், வளர்ப்போம். அப்படியே இருக்க இருக்க ஊருக்கு போய் சேவலை வந்து கையில் எடுத்தாச்சு. கையில் எடுத்தாச்சா எடுத்தோடனே வெளிநாட்டுடைய அனுபவம் வந்து நான் அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த கதையை முடிச்சிருவோம். அப்போது இந்த நாட்டங்கு பெட்டை மாதிரி வந்து நம்ம எடுத்து அப்படி பண்ணுறோம். ஒரு அப்படியே போயிது கரெக்டாக வந்து ஒரு ஏழு நாள் ஆயிடுச்சு. ஒரு வாரம் சேவல் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு, கைக்கு செட் ஆயிடுச்சு, தீனியெல்லாம் அழகாக செட் ஆயிடுச்சு. ஒரு வாரம் இருக்கும். ஏன்னா நைட் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், சேவல் வந்து வெளியில் அடைக்க மாட்டேன். ஏன்னா தயார் சேவல், நாய் தொல்லை பூனை தொல்லைலாம் இருக்கக்கூடாதுன்ட்டு எடுத்துகிட்டு வந்து பாத்ரூமில் அடைச்சிடுவேன். நைட்டு பாத்ரூமில் அடைச்சோம்னா பேசாமல் இருக்கும், அது மானும் இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. வீட்டு உள்ளார கேட்டு இருக்கும், கேட்டுக்குள்ளார பாத்ரூம், பாத்ரூம் உள்ளார போட்டுருவோம், அப்படியே இருக்கும். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கருமாந்திரம் பிடிச்ச சுண்டல் இருக்கு பார்த்தீங்களா, மூஞ்சிலி மூஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, மூஞ்சி நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வச்சுதுங்க வேலை நமக்கு. என்ன பண்ணுச்சு, இந்த கால் வந்து லைட்டாக சொரிக்கால் இருக்கும் சேவலுக்கு, சொரிக்கால் இருக்குமா. இந்த சுண்டை இந்த மூஞ்சில் என்ன பண்ணிடுச்சுன்னா அழகாக வந்து உட்காந்துருக்கிற சேவல் காலுங்களை பூந்து அந்த சொரிக்காலெல்லாம் ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் நோண்டி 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 என்ன ஆயிடுச்சுன்னா அது நோண்டிச்சு. நோண்டி காயமாயிட்டு ரத்தம் அப்படியே அந்த சேவல் எங்கெங்கெல்லாம் உட்காருதோ எங்கெங்கெல்லாம் உட்காருதோ அப்படியே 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 ரத்தம் நல்லா வந்த சேவல் வெளுத்து போச்சு, ரத்தம்லாம் போய் வெளுத்து போச்சு. என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு, தப்பு பண்ணிட்டோமே பாத்ரூமில் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு சரி மறுபடியும் எடுத்து கழுவி கழுவி சரி சேவலை வந்து மேலெல்லாம் வாங்கக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி அன்கண்டிஷன் ஆகி போச்சு, ரத்தம்லாம் போயிடுச்சு, ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் பாதாம் பயிறு, பிஸ்தா பயிறு, பேரிச்சம்பழம்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். இப்போ மத்தியானம் நாஸ்டா, மதியானம் அந்த ரொட்டிலாம் கொடுக்கறது பதிலாக இதையே கொடுக்குறோம் ஃபுல்லாகவே. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொடுத்தோடனே ஓரளவுக்கு வந்துடுச்சு, பழைய அளவு வந்துடுச்சா, ஓகேப்பா சந்தோஷம்டாப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் சேவலை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் ஓட்டுறோம், அப்படியே பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், எடுத்துகிட்டு வரோம். காயெல்லாம் ஓரளவுக்கு மருந்தெல்லாம் போட்டு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. ஆறிடுச்சா எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ எடுத்துகிட்டு வந்து போட்டுருக்கும் போது மறுபடியும் என்ன ஆகுதுன்னா ஒரு மூணு நாளைக்கு அப்புறமா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அதே சேம் கதை வந்து ஆயிடுச்சு. ஐயோ மறுபடியும் சேம், அதாவது பட்ட இடத்துல போடணும் இல்லையா, அதே மாதிரி பட்ட இடத்துல அதுக்கு வந்து மறுபடியும் அதே சுண்டையிலே அதே காலு அதே சொரிக்காலு ஊண்டி அதே அப்படியே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, முத வந்து சுண்டலை தீர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சேவலை மருந்துகள்லாம் போட்டு எல்லா துணியை கட்டி அங்கேயே போட்டேன், பாத்ரூம்லேயே போட்டோம். பாத்ரூம் இன்னைக்கு நானா சுண்டலியா பாத்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்லேயே உட்காந்துக்கிறோம். தடியோட அப்படியே உட்காந்துக்கிறான். அப்படியே அவர் அதாவது கீச் கீச்சுன்னு அந்த சவுண்டு போட்டுனே வருவாங்க. அவங்க வரும்போதே கீச் கீச்சுன்னு வருவாங்க. ஆஹா சரி இன்னைக்கு தீர்த்துற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. அப்படி வராங்க, இப்படி வராங்க, அப்படி வராங்க, அப்படி வராங்க. அப்படியே இருக்கும்போது கிட்ட உள்ள வந்துட்டாங்க, பாத்ரூம்ல வந்துட்டாங்க. வந்துதான் நமக்கு கிடைச்சிட்டாங்க. ஆஹா சரி சத்தம் காட்டாமல் உட்காந்துக்கிறோம். காலில் வந்து நல்ல பெரிய செருப்பு போட்டு, ஏன்னா மிதிச்சோம்னா சாணி வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு போட்டுன்னு கையில் தடியோட அப்படி உட்காந்து உள்ளே வந்தாரா கரெக்டாக அவர் அந்த வர வழி இருக்கு பாருங்க, அப்படி காலை அப்படி வச்சுக்கிட்டு உட்காந்தான். கரெக்டாக அப்படி வந்த உடனே அப்படி அப்படி வந்துட்டு ஆக்ஷன் பண்ணுவாங்க அவங்க. நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி பார்த்துட்டு அப்படி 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 காற்றுலேயே வந்து மோப்பம் பிடிப்பாங்க, எந்த பக்கம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி அப்படி தூணர் பாருங்க, வச்ச ஒரு மெரி மெரிச்சேன்னா கீ கீச் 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 கீச்சுனாரு.
வேலையை முடிச்சாச்சு. அவரை எப்படி விடுவோம், மெனக்கட்டு எல்லாம் பண்ணி எப்போ நமக்கு இவர் வந்து அசால்ட்டாக வந்து வேலையை முடிச்சு போடு விட்டுருவோம் நினச்சிங்களா. நசுக்கி தூக்கி கடாச்சாச்சு, முடிஞ்சிச்ச கதை. தொலைந்தான் ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, தூக்கி கடாச்சாச்சு. அப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாள் கம்மியாகி போச்சு. இந்த கம்மியான நாளில் ரெடி பண்ணுறது கஷ்டம். எடுத்துகிட்டு போகாமலும் இருக்க முடியாது, எடுத்துகிட்டு போகாமல் விட்டாலும் மனசு கேட்காது. சரி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை எதுவுமே வாங்காமல் மறுபடியும் ஊட்டம் மட்டும் கொடுக்குறோம். ஊட்டம் மட்டும் கொடுத்து சேவலை வந்து ஸ்டெடி பண்ணி நல்லா ஃப்ரீயாக ஆகிட்டோம். எல்லா கோழியும் பிடிச்சி அடைச்சிட்டு இந்த ஒரு சேவலை மட்டும் ஃப்ரீயாக விட்டுட்டோம். கம்பவுண்டுக்குள்ளார ஃப்ரீயாக விட்டேன். அவர் மானு சீக்கிறாரு, ஓடுறாரு, செவுத்து மேலே ஏறாரு, ரக்கையை தட்டுறாரு. அவர் அவர் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே போயிட்டு இருக்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன், சும்மா பிடிப்பேன், தண்ணி கிண்ணி மட்டும் போடுவேன். அப்படியே சேவலை பிடிச்சி லைட்டாக அப்படியே உருவி விட்டு விடுவோம், உருவி விடுவோம், அப்படி இருக்கும். இந்த விஷயம் மட்டும் தான் பண்ணுறோம். ஓகே, ஓரளவுக்கு அப்படியே செட் ஆயிடுச்சு. செட் ஆயிடுச்சா சரி ஓகே, வேறு வழி கிடையாது. இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம டீம் இருக்கும் பார்த்தீங்களா, டீம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுவோம், இந்த சேவல் இந்த சேவல் என்ன ஆச்சு எப்படி இருக்கட்டும். அப்போ இந்த சேவல் நம்ம தூக்கிட்டு போகிறோம். நமக்கு எப்போவுமே ஆள் கூடவே வந்து டிரைவர் இருப்பாங்க, வண்டி ஓட்டு நம்ம கூட்டு போகிறதுக்கு வரதுக்கலாம் வாடான்னு வரும். அப்படியே போகிறோம். போயிட்டு பார்த்தோன்னே எல்லாருக்கும் சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம். ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நம்ம ஒரு ஒரு சேவலாக பார்க்கும்போது நம்ம சேவல் தான் அங்கே இருக்கிறதுலே வந்து ரொம்ப சின்ன சைஸு, கால் சொறி கால், ஒரு மாதிரி எல்லாருமே ரிஜெக்ட் பண்ண ஒரு சேவல் நம்ம சேவல் தாங்க. ஓகே, நான் இது எடுத்து வந்திருக்கிறேன் ரெண்டு நாளைக்கு அப்புறம் அப்படின்னாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாண்ணே, அங்கே போய் பார்த்துக்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா தண்ணிக்கு பார்த்துக்கலான்ட்டு. அந்த மாதிரி சும்மா எடுத்துகிட்டு போனேன், ஏதாச்சும் எதை மாட்டினா போடுவோம், இல்லைன்னா எட்டு வந்துடுவோம், ஒரு நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன் சும்மா போகக்கூடாது சேவலோட போவான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ எல்லாருக்கும் என்னன்னா இது என்ன சேவல் அப்படின்றதான் வந்து எண்ணம், எல்லாருக்குமே எண்ணம். ஏன்னா நமக்கு தெரியும் நம்ம சேவலுடைய கண்டிஷன் அன்கண்டிஷன் தான் இருக்குது, நமக்கும் கொஞ்சம் பயம்தான். அப்போது இங்கேருந்து போயாச்சா, சேவல் அங்கே இருக்குது, எல்லா சேவலும் ஜதை பண்ணிட்டு பார்க்குறாங்க. அதில் ஒருத்தவன் இந்த சேவலை தெரிஞ்சவன், அது நம்ம கூடவே இருந்து இருக்கிற ஒருத்தவன், எதிரி ஒருத்தவன் அங்கே இருக்கலாம், நமக்குன்னு சொல்லி எதிரி அங்கே இருக்கிறான். நம்ம போய் சேவலெல்லாம் எங்கேயும் போய் தேட வேண்டாம். பார்த்தவொடனே இது இந்த சேவலாச்சே என்ன, ஆமாண்டா என் சேவல் தாண்டா, இதாண்டா அங்கே இருந்து தாண்டா அப்படின்னோடனே சரி ஓகே அவன் முடிவு பண்ணிட்டான். இதை வந்து வேலையை முடிச்சுன்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துடுறான், அவனை விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். முடிவு பண்ணிட்டான்னா நம்மளும் அந்த சேவலை அவன் போயிட்டு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு டீம்லேருந்து ஒரு சேவலை தூக்கிட்டு வரான். அந்த அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி ஜதை கிடைக்கல போல சைஸுக்கு அந்த சேவலை போய் தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வந்து இதுக்கிட்ட போகிறாங்க, இதுக்கிட்ட போட்டுக்கலாமா அப்படின்ட்டு. அதுவும் வந்து கிட்டத்தட்ட ஹைட்டு சைஸு கீஸு எல்லாமே சேம் தான், ஆனால் ஃபிட்டாக இருக்குது. பட்டிடா சேவல் கதர் யாக்கோத். ஒருத்தர் கேட்டாலே கலர் மேட்ச் பண்ணுறது எப்படின்ட்டு இது அவரு பட்டிடா சேவல் கதர் யாக்கோத்து. அவருக்கும் இவருக்கும் பார்த்தீங்கன்னா குத்துற அளவுக்கு ரெண்டுமே சேம் சைஸ் இருக்குது, எல்லாமே ஹைட்டு கிட்ட எல்லாமே இருக்குது. ஓகேனா நம்மளை விட அவர் தான் கெப்பாசிட்டி ஃபிட்டாக இருக்கிறாரு. அப்போ நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஏய் வேணாண்டா வைக்காத அப்படின்றாங்க. நம்ம கூட இருக்கிற பையனா அண்ணா வேணாண்ணா ஏண்ணா அப்படின்னா, ஏய் போடா, ஏன்னா எனக்கு தெரியும் இந்த சேவல் இப்படி பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரே ஒரு வாட்டி நாலஞ்சு லீவ் பார்த்துட்டேன். அதுவே நமக்கு போதுமான விஷயம். ஓகே, ஜதை வச்சாச்சு. ஜதை வச்சாச்சா அப்படியே கழுவி களத்தில் கொண்டு விட்றோம். களம் நம்பர் ஞாபகம் இல்லை எனக்கு. களத்தில் கொண்டு விட்றோம். இந்த சேவலை பார்த்து யார் யாரெல்லாம் இது ஒரு சேவலா அப்படின்னு நினைச்சாங்களோ அவ அத்தனை பேருக்கும் மத்தியில் இந்த சேவல் பறக்குது. அப்போ எல்லாருக்கும் என்னன்னா ஆப்போசிட்டை அடிச்சிடும், இது எப்படி இருந்தாலும் கதை முடிஞ்சிடும், கதை முடிஞ்சு சாயங்காலம் இங்கே தான் இருப்போம், நைட்டு நைட்டுக்கு இதுதான் சைடிஷ் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணிட்டாங்களா? ஓகே, தண்ணிக்கு வந்துருச்சு. சண்டை விட்றோம், பறக்க விட்றோம். அதுவும் பறக்குது, இதுவும் பறக்குது, ரெண்டும் பறக்குதுங்க. அவரும் நல்லா அடிக்கிறாரு. அடிக்க அடிக்க இவர் இருந்த கண்டிஷனுக்கு இவரை பிடிச்சி ரிப்பீட் அடிச்சாரு பாருங்க. அடிக்க அடிக்க ஆப்போசிட்டு துடிக்குது. அந்த அளவுக்கு இவர் அடிக்கிறாரு. இவரால் அடிக்க முடியாத அளவுக்கு கூட இருக்கிற வலுவை வச்சு சுத்தமா அடிக்குது. ஏன் அடிக்குதுனாக்கா அதோடைய அந்த வழிகால், அதோடைய பவர் வந்து அந்த ரோஷம் அதுல இருக்குது, விஷயம் இருக்குது. ஓகேவா? அப்போ அது அடிக்குது அடிக்குது. கம்பீரமான சேவலும் வாங்குறாரு வாங்குறாரு வாங்குறாரு. நம்ம கூட வந்தவங்க நம்ம அந்த அந்த சர்க்கிள் ஃபுல்லா இந்த இந்த களம் தான் வேடிக்கை. அந்த அளவுக்கு சும்மா தூள் பறக்குது, ஆனால் பறக்குது களம். அதுவும் அடிக்குது, இதுவும் அடிக்குது. அது ஒன்று அடிச்சா இது ரெண்டு அடிக்குது. நீ அடி நான் அடிக்கணும் வச்சா நம்ம ஆளுக்கு கவுல் போயிடுச்சு. கவுல் போயிடுச்சா கவுல் போயிடுச்சு, தண்ணிக்கு கொண்டு போயிட்டோம். என்னடா கவுல் போயிடுச்சுன்னொடனே யார் யாரெல்லாம் இந்த சேவலை அடிப்பட்டோம், இதெல்லாம் ஒரு சேவலை தூக்கிட்டு வந்துருக்குன்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாம் ஓடி வராங்க நமக்கு சப்போர்ட்டுக்கு. அவங்க எல்லாம் ஓடி வந்து இது பண்ணு அது பண்ணு, நான் தண்ணி ஊத்துறேன், நீ கழுவு, நான் அடுப்புல வைக்கிறேன், இது பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்க போட்டு ஆஹா. அப்பதான் நினைச்சேன், பாத்தியா டம்மி பீஸா இருக்கும்போது எல்லாம் பார்த்துட்டு ஓரமா ஒதுக்கின்னு போனாங்கவா. டம்மி பீஸு சும்மா பட்டாசு மாதிரி தெறிக்கி விட்டோடனே பாஞ்சி வராங்க எல்லாம். ஆஹ் அப்பதான் நான் பார்த்தீங்களா நல்ல பொருள் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். சரி ஓகே, உருவுறாங்க எல்லாம் உருவி உருவி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஆக்கியாச்சு. ஆக்கியாச்சா தண்ணிக்கு பதினஞ்சு நிமிஷம் தானே சண்டாங்க. தண்ணிக்கு வந்துச்சு. விட்டுறோம் விட்றோமா, மறுபடியும் பறக்குது. இவர் பறக்கிறாரு, அது ஒரு கண்ணை உடச்சிட்டாரு, உடச்சிட்டாரா பறக்குது, அதுவும் பறக்குது, அதுவும் இது நம்மளாலும் அடிக்கிறாரு அடிக்கிறாரு. எவ்வளோ அடிச்சாலும் ஆப்போசிட்டு கம்பீரமாக அப்படியே வாங்குறாரு. அவரால் நிற்க முடியல. ஆனால் கால் டெம்பரும் உடம்பும் நல்லா இருக்கிறதுனால எவ்வளோ அடித்தாலும் எனக்கு அடி நான் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா சேவல் நல்லா வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டி சூப்பராக இருந்துச்சு. அப்போ வாங்க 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 அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு. ஆனால் மசியவே இல்லை அந்த சேவல். நம்மளால முடிகிற அளவுக்கு அடிக்கிறாரு அடிக்கிறாரு அடிக்கிறாரு. இப்போ அடிச்சிடும் இப்போ அடிச்சிடும். அடி ஒரு ஒரு அடிக்கும் அப்படியே கூட்டம் அப்படியே அப்படி இருக்குது. தண்ணிக்கு எடுத்துகிட்டு போகிறோம், மறுபடியும் தண்ணிக்கு எடுத்துகிட்டு போகிறோமா போகுது, மறுபடியும் கழுவுறாங்க. அந்த ஒருத்தன் மாட்டி விட்டான் பாருங்க ஜதை, அவன் மூஞ்ச பார்த்து நான் பார்த்தோன்னே அவன் அப்படியே தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கான். தெரியாமல் மாட்டி விட்டான்டா அப்பா, இந்த அடி அடிக்குது அது, அந்த சேவக்காரன் இவனை இன்னும் கொஞ்ச நாளையில செருப்பால் அடிப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறா இருக்குது. ஓகே, அடிக்குது, கொண்டு போகிறோம். அப்படியே தனி இணைய போட்டு மட்டும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரோம். நம்மளுக்கு வலு இல்லை, அதுக்கெல்லாம் அப்படியே தொங்கிட்டு பறக்குது. அதாவது ஒன்றும் இல்லை விஷயம், நமக்கு தானே தெரியும் அந்த சுண்டலி பண்ண வேலை. அப்போது அடிக்குது, மூணா தண்ணிக்கும் பறக்குது, அதே கண்டிஷனில் நாலா தண்ணிக்கும் பறக்குது. அவங்க வந்து நம்மக்கிட்ட ட்ரா கேட்குறாங்க, ட்ரா பண்ணிக்கலாம், அதுவும் வலு இல்லை, இதுவும் அடிக்கிற மாதிரி இல்லை, கடைசி வரைக்கும் சண்டை போட்டு நல்ல சேவலுங்க அப்படின்னு ஆகிடும், ட்ரா பண்ணிக்கலான்றாங்க. ஆஹா, தோத்தா தோக்குது, அடிச்சு அடிக்குது, ஓடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பறக்குது. மூணாவது தண்ணிக்கும் பறக்குது. அவர் தான் வாங்குறாரு, நம்ம தான் அடிக்கிறார். அடிக்கிறார் அடிக்கிறார் அடிக்கிறார், ரெக்கெல்லாம் தொங்க விட்டுக்குன்னு அடிக்கிறார். ரெண்டு காலம் பெயிண்ட் ஊற்றுதாங்க, அப்படியே சும்மா பெயிண்ட் அப்படியே சொட்டுது, அந்த அளவுக்கு அடிக்குது. ஆப்போசிட்டுக்கு அங்கேயும் அவருக்கு தக்காளி சட்னிலாம் வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. வந்துச்சா பறக்குது பறக்குது. ஆனால் ட்ரா தான் ஆச்சு, கடைசி வரைக்கும் ட்ரா தான் ஆச்சு, பந்தயம் அடிலாம் அடிக்கல. அந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சு அந்த அளவுக்கு அவருக்கு வாங்கி கடைசி வரைக்கும் ட்ரா தான் ஆச்சு. ஆனால் ட்ராவானாலும் சிறப்பான ட்ரா, அப்படியே சும்மா கம்பீரமான சேவல். ஆப்போசிட்டுக்காரன் வந்து எனக்கு கையை கொடுத்து ரொம்ப சூப்பரான சேவல் உங்க சேவல் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை கொடுத்துட்டு பாராட்டிட்டு போகிறான். அதுக்கப்புறமா தான் நம்ம கூட இருக்கிற பெரிய மனுஷன், அப்புறமா கொஞ்சம் சின்ன மனுஷன், அப்புறம் சின்ன மனுஷன் எல்லாருமே அப்படியே போட்டி போட்டுக்கிறாங்க. எப்படி வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கான், இவங்க அதுக்கப்புறம் போயிடுவான், இதை எங்கேயாவது யார்ட்டா கொடுப்பான், அப்போ நம்மளும் கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு முந்திக்கிறாங்க. வேணான்னு சொன்னவன்லாம் இருக்கான் பாருங்க, அவன்லாம் என்னப்பா இந்த சேவலை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற ஒருத்தர் வயசுல பெரிய பெரிய டீமில் அப்படியே முறுக்கினேன். இல்லைங்க இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு தூதுவர் ஒருத்தர் விடுறாரு, கேள்றா அப்படின்ட்டு. அவன் வந்து ஏ என்ன பண்ண போற இதை வச்சுக்கிட்டு கொடுத்துரு அப்படின்ட்டான். போடா அப்படின்ட்டான். ஆயிடுச்சா? ஓகே, எப்படியாச்சும் இந்த சேவலை வாங்கிடணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆல் ரவுண்டரு களத்தில் பறக்குது, எல்லாம் அப்படியே அனல் பறக்குது, அடி அங்கே இடியாக விழுது, அந்த அளவுக்கு நல்லா பறந்துடுச்சு. அந்த சேவலுக்கு அது போகிற சண்டைக்கு சம்மந்தம் இல்லாத பறக்குது. வலுவோட இருந்து இருந்ததுனாக்கா ஆப்போசிட்டு கந்திர குந்திரம் ஆயிட்டு இருக்கும். அப்போ இவங்க எல்லாரும் கேட்குறாங்க, என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க, இல்லை கோட்டைக்கு போட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேயே என்ன பண்ணேன், ஆக்ஷா பிளேடு வாங்கி அப்படியே முள்ளை பறக்கு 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 பறக்குன்னு அறுத்துட்டு, ஏன்னா அறுத்துட்டோம்னா சண்டைக்கு ஆகாது, கேட்க மாட்டான் எவனும் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளை பருக்கு பருக்கு பருக்குன்னு அறுத்துட்டு போட்டாச்சு. முள்ளை அறுத்த உடனே அவன் அவனுக்கு மூஞ்சில டேப் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ என்னடா அறுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒருத்தன் ரெண்டு பேரும் அதில் இதை கொடு நான் வச்சுக்கிறேன், உன் ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறேன், நீ தான் போறிய, இதை நான் ப்ரீட் பண்ணிக்கிறேன், அப்புறமா நீ வா உனக்கு எதுவும் தரேன் ஆச்சா. டேய் போடா, நானே வந்திருக்கிறேன், நம்ம லைனேஜில் ஒரு சேவல் வந்திருக்குது, இந்த அளவுக்கு பறந்து பேர் காப்பாற்றி நமக்கு ஒரு ஒரு நிலையான நல்ல சேவலை திறமாக வந்திருக்குது, இதை போய் கொடுப்பாங்க, வேலையை பார்த்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாச்சு. அப்போ எல்லாருக்கும் வைத்தறிச்சு, கொடுக்க மாட்டான் கொடுக்க மாட்டான் அப்படின்னு எடுத்துகிட்டு போயாச்சு. அழகாக கழுவி கழுவி அழகாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக விட்டாச்சுங்க. வீட்டில் இருக்குது.
அவர் தான் நமக்கு வீட்டில் பிரீடர் வீட்டில் இருக்குது ஆல்ரெடி. இருந்தாலும் இந்த சேவல் கோட்டைங்களுக்கு போட்டு வச்சுருக்கோம். அதோடைய பிள்ளைங்களாம் இறங்கி ரொம்ப நல்ல ரெக்கார்டான சண்டைலாம் பண்ணிச்சு, ரொம்ப அருமையான சண்டைலாம் பண்ணிச்சு. இப்போ என்ன அடுத்து கண்டினியூ வீடியோ நான் மறுபடியும் போட்டுடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்மோஸ்ட் ஆகிடும், அப்புறமா டைம் நிறைய ஆகிடும். ஏன்னா அதை நம்ம ஒரு கல்வா கோழியில் போட்டு அதை ப்ரீட் பண்ணி அதோடைய பிள்ளைங்களாம் எடுத்து அதை நம்ம களத்தில் விட்டு அப்போ பேர் வாங்கினதை விட டபுளாக பேர் வாங்கின சேவலாக இருந்துச்சு. ஓகே, அது அதோடைய பிள்ளைங்களுடைய கதை வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன். ஆனால் இந்த சேவல் நம்ம வச்சுருந்துட்டு முள்ளாட்டு போட்டு வந்துட்டோம். வந்துட்டோமா இங்கே வெளிநாட்டுக்கு வந்தாச்சு. அப்போ சேவல் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து முள் வந்துச்சு. எப்போவுமே நம்பிக்கையாக இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு நம்பிக்கை சீக்கிரம் ஒருத்தன் நம்ம கூட இருக்கிறான் எப்போவுமே. அவன் தான் நமக்கு வந்து ஃபுல் ரைட்ஸ், எப்போ வேணாலும் வருவான், எதை வேணாலும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவனுக்கு மட்டும் தான் ரைட்ஸ். அப்போ அவன் வந்து இருக்கிறான். வீட்டில் வந்து ஃபோன் வந்துச்சுன்னா சொல்லுங்கள், இந்த சேவலை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு சரின்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டேன். சரி ஓகே. அப்புறமா அவனை தேடி நம்பர் ஃபோன் லைன் ஃபோனில் கூப்பிட்டு அவன் ஓடி வந்து அப்புறமா பேசும்போது இந்த மாதிரி இருக்குது, நம்ம அப்படியே வந்து டோர்னமெண்ட் எடுத்துகிட்டு போகிறான்ட்டான். சரி எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போனால் நல்லா ஃபுல் கத்திலாகி போச்சு. கத்திலாகி போச்சு. கொண்டு போய் ஜதை வச்சுட்டானுங்க. ஜதை வச்சுட்டானுங்களா, இந்த சேவல் தான் ஜதைக்கு வந்திருக்குன்ட்டு தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சு போச்சு. ஓ இது நல்லா பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டாங்க. அங்கேயே வந்து அப்படி இருக்குது எல்லாமே. ஓகே, எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. ஜதை பண்ணியாச்சு. ஜதை பண்ணியாச்சு. கரெக்டாக பறந்துட்டு வருது. ஒரு தண்ணிக்கு முடிஞ்சு பறந்துட்டே வந்தது. ஒரு தண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணிக்கு போயிட்டு வந்தது. வந்ததுக்கப்புறமா அப்படி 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 கொஞ்ச நேரத்தில் ஆப்போசிட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒன்று கரெக்டாக இங்கே இங்கே ஏறினாக்கா ஃபுல்லாகவே அவருடைய ஃபங்க்ஷன் வந்து அடப்பு குத்துன்னுவாங்க இல்லையா, அடப்பு குத்து, மார் குத்து, நெஞ்சிலேயே குத்துச்சி அந்த மாதிரி அடப்பு குத்து ஆப்போசிட்டு. அங்கேயே அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்படியே மூச்சு முக்கிட்டு அங்கேயே அப்படியே ஜமீன் ஆயிடுச்சு. ஆப்போசிட் ஜமீன் ஆயிடுச்சா. இவங்க ஒரு வெள்ளி கப்பு கொடுத்துக்கிறாங்க, வெள்ளி கப்பு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. வாங்கின்னு வந்துட்டாருங்க. அப்போ இந்த களத்தில் பறந்தது இல்லையா, பறந்தது அந்த அந்த செலவு நான் கொடுக்குறேன்டா அப்படின்ட்டேன். கொடுத்ததுனால அவன் என்ன பண்ணான், சரி நீ கொடுத்தனால இந்த கப்பு வந்து வீட்டில் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டான். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கொடுத்தாச்சு. அந்த கப்பு நம்மகிட்ட இருக்குது, வீட்டில் எப்பயும் இருக்குது. அப்போது அதே சேவல் ஃபஸ்ட்டு நல்லா பறந்து ட்ரா பண்ணி மறுபடியும் அதே சேவல் பறந்து பந்தயம் பந்தயம் ஆயிடுச்சா. ஓகே, இதுக்கப்புறம் இது நீங்கள் தொலைகளை எதுவுமே பண்ணாதீங்க, போதுமானது விஷயங்கள்லாம் பண்ணிடுச்சு, போதுமான பேரும் வாங்கிடுச்சு, போதும், முள்ளை அறுத்துரு அப்படின்னாச்சு. முள்ளை அறுத்தாச்சு, அப்படியே கொட்டைக்கு போட்டாச்சு. அதில் வந்த பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப நல்லா சண்டை போட்டுச்சு. அடுத்து சொல்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.